காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 182. பிரச்சார புரளி. பிரச்சாரணை என்பது இந்த நாளில் எடுத்ததற்கெல்லாம் ஆர்ப்பாட்டமாக பிரச்சாரம் புரொபகண்டா என்று செய்கிற மாதிரியானது அல்ல. இப்போது ஏதோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்களை காட்டி ஒரு விஷயத்தை ஓஹோ என்று நினைக்கும்படியாகவே புரொபகண்டா இருக்கிறது. இத்தனை பம்ப் செட் போட்டோம், இத்தனை ஊரில் எலக்ட்ரிக் லைட் போட்டோம், திட்டத்தில் இதற்கு இத்தனை கோடி செலவழித்தோம் என்கிறார் போல புரொபகண்டா என்பது நடக்கிறது. வாஸ்தவத்தில் இவற்றால் ஜனங்களுக்கு ஏற்பட்ட பிரயோஜனம் குறிப்பிடும்படியாக இருந்ததா என்று கேள்வி எழுந்தாலும் கூட புள்ளி விபரத்தை பார்த்து பிரமித்து பாராட்டிவிட தோன்றுகிறது. மதத்தில் மதமாற்றம் செய்கிறவர்கள்தான் இப்படி புரொபகண்டா செய்வதில் மகா கெட்டிக்காரர்களாய் இருக்கிறார்கள். பணத்தை காசை கொடுத்து, இல்லாவிட்டால் வேறே ஏதோ சாமர்த்தியம் செய்து வளைத்து ஒன்றும் அறியாத பாமர ஜனங்களை அப்படியே சேரி சேரியாக தங்கள் மதத்துக்கு தள்ளி கொண்டு விடுவார்கள். அப்புறம் அவர்களை கணக்கெடுத்து அதோடு கொஞ்சம் சேர்த்து கொண்டாலும் சேர்த்து கொண்டு, பார்த்தீர்களா இத்தனை பேர் ஹிந்து மதம் உபயோகமில்லை என்று எங்கள் மதத்தில் விசுவாசம் வைத்து சேர்ந்து விட்டார்கள் என்ற புள்ளி விபரத்தை காட்டி பிரச்சாரம் செய்வார்கள். அங்கே அப்புறம் நம்மவர்கள் போய் கன்வெர்ட் ஆனவர்களை எப்படியாவது பிடித்து, நம்ம மதத்திலே உங்களுக்கு என்ன பிடிக்கவில்லை, அந்த மதத்திலே என்ன பிடித்து அதிலே சேர்ந்தீர்கள் என்று கேட்டால் அவர்கள் மொழி மொழி என்று முழிப்பார்கள். ரொம்பவும் கேட்டால் எங்களுக்கு ஹிந்து மதத்தில் எதுவும் பிடிக்காமல் இல்லை, அப்படியே இதில் பிடித்ததாக ஏதாவது இருந்தாலும் கூட அந்த மதத்தில் இதைவிட பிடித்ததாக எதுவும் இல்லை, நிஜத்தை சொல்லப்போனால் எங்களுக்கு இந்த மதத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, இதில் எங்களுக்கு அபிமானமோ பொதுவாக மத விஷயம் என்பதிலேயே எங்களுக்கு அக்கறையோ இல்லை, அவர்கள் எங்களுக்கு இது இதுகளை கொடுத்தார்கள், இன்னும் என்னென்னவோ செய்வதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள், எங்களுக்கு ஏதேதோ ரைட்டுகள் வாங்கி தருவதாக சொல்லியிருக்கிறார்கள், இதற்காகவெல்லாம் தான் அவர்களுடைய மதத்துக்கு போனோமே தவிர அந்த மத கொள்கை புரிந்தோ பிடித்தோ போகவில்லை என்று உண்மையை போட்டு உடைத்து விடுவார்கள். பிரச்சாரணை என்ற வார்த்தையை பார்த்து தற்கால பிரச்சாரம் மாதிரியாக்கும் அது என்று நீங்கள் நினைத்து விடப்படாதே என்பதற்காக சொல்கிறேன். பிரச்சாரம் என்றாலே புரளி பிரச்சாரம்தான் என்று எடுத்துக்கொண்டு விடக்கூடாது என்பதற்காக சொல்கிறேன். நம்பரை காட்டி பிரமிக்க வைத்து பிரச்சாரம் செய்வது நம்முடைய தேசாச்சாரத்தில் கிடையவே கிடையாது. இத்தனை பேர் படிக்கிறார்கள் என்று ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காட்டுவதற்காக வித்யா பிரச்சாரம் பண்ணும்படியாக நம் சாஸ்திரங்கள் சொல்லவே இல்லை. பாத்திரம் பார்த்து நிஜமாகவே கிரகிக்கக்கூடியவர்களுக்குத்தான் வித்யையை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று விதித்திருப்பதை முதலிலேயே சொன்னேன். இப்படித்தான் பிரபகாண்டா பண்ணாமலே ஒவ்வொரு வித்யார்த்தியும் முதலில் முதலில் தான் வித்வானாகி அப்புறம் குருவாக ஆகி தானும் சில வித்யார்த்திகளுக்கு நிஜமாகவே போதித்து அவர்களை நிஜமான வித்வானாக்க வேண்டும் என்று வைத்திருந்தார்கள். சிஷ்யன் குருவாகி வாழையடி வாழையாக மேலும் சிஷ்யர்களை பயிலுவிக்க வேண்டும் என்பது நம்முடைய மரபு.
ஒருத்தன் தான் சம்பாதித்த சொத்தை யாருக்கும் பிரயோஜனப்படாமலே புதைத்து வைத்துவிட்டு செத்துப்போனால் எத்தனை தோஷமோ அதைவிட தோஷம் தான் கற்ற வித்தையை 4 பேருக்கு கொடுக்காமல் செத்துப்போவது என்பது நம் முன்னோர்களின் கருத்தாக இருந்திருக்கிறது.